அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே நூறு வருடங்களுக்கு பிறகு சனி வக்ர பயிற்சியால் ஒரு சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், மேலும் இந்த சனி வக்ர பயிற்சியானது இவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தையும் என்ன மாதிரியான பலன்களையும் ஏற்படுத்த போகுது, முக்கியமாக இவங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஜோதிடம் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. நவகிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலங்கள் வக்ரமடைவார் அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் முப்பதாம் தேதி அன்று வக்ரகதையில் பயணம் செய்ய இருக்காரு. மேலும் இந்த சனி வக்ர பயிற்சியால் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்களெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்னு எடுத்துக்கிட்டால் அது சனி பகவான் தான். சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுக் கொடுக்குமா. சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது வக்ர நிவர்த்தி அடைகிறது. மேலும் கும்பராசியில் சனி தற்போது பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கிறாரு. மேலும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர காலம் அடைகிறாரு. மேலும் ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் சனி பயிற்சியால் பாதிப்புகள் ஏற்பட ராசியினருக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டங்கள் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். மேலும் சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமை நாட்களில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த ஜூன் முப்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியால் சில ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத பலன்கள் கொடுக்க போகுது. அதிலுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் தற்போது சனி பகவான் இருக்கார். அதுதான் அந்த ராசியில் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல போகிறாரு. அதனால் இது வக்ர பயிற்சி அப்படின்ற பெயர் பெற்றிருக்கு. மேலும் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின்னர் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தில் அடைகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலுமே நீண்ட காலம், அதாவது இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவராக சனி பகவான் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதோடு மட்டுமல்லாமல் அவ்வப்பொழுது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை இவர் மாற்றி கொடுப்பார். சில சமயங்களில் ராசி ரீதியாகவும் மாறும், நட்சத்திர ரீதியாகவும் முன்னும் பின்னும் மாறுவார். இப்படி சனி பகவான் முன்னோக்கி பின்னோக்கி நகர்ந்து வக்ர பெயர்ச்சி என்று பெயர் பெற்றிருப்பார். மேலும் இந்த ஜூன் முப்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பெயர்ச்சி விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே நிறைய விதமான மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. அதாவது வேலையில் இருந்து வந்த நல்ல சம்பளம் இல்லை, சம்பளம் இருந்தாலும் பத்து நாளைக்கு தான் நிற்குது, மீதமுள்ள இருபது நாட்கள் கையில் பணம் இல்லை என்ற நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல நிதி நிலைமை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை, சொத்துக்கள் இழந்தது, நிலத்தை இழந்தது என்றெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்து இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த ஐந்து வருடமாகவே கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. வேலை இல்லை, வருமானம் இல்லை என்ற நிலை உங் பலருக்குமே இருந்திருக்கும். இனி இதனால் உங்களுக்கு பணமழை கொட்ட போகுது அப்படின்னே சொல்லலாங்க. இதனால் பணம் உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதாவது இந்த விஷயம் எல்லாமே சனி வக்ர பயிற்சியால் சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களிடம் இதுவரை கடன் வாங்கி கொடுத்தவங்க உடனே கொடுத்து விடுவார்கள், கொடுக்காதவங்க கொடுத்துருவாங்க. லாட்ரி அடிக்கும் யோகங்களும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. பிஸ்னஸ் மூலமாக திடீரென அதிக லாபம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இதனால் ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. மாத ஊதியம் பெறும் நபர்களுக்கு திடீரென இரண்டு மூன்று மடங்கு சம்பள உயர்வு வாய்ப்பு இருக்கக்கூடுங்க. முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, சொத்து வளர்ச்சி, கொடுக்கல், மேலும் குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையை சோதித்து பார்த்த பின்னர் நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க.
மேலும் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கெடுபலனாக இந்த சனி வக்ர பயிற்சியால் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நீங்கள் யாரிடமாவது பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்தி பேச வேண்டுங்க. யாருக்குமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்கவே வேண்டாம். உங்களுக்கே அந்த வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா எதிராக மாறிவிடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் கோபம் அதிகரிக்கும். அந்த கோபத்தை நீங்கள் கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம், சண்டைக்கு செல்ல வேண்டாம், யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே காலதாமதம் ஆனால் கூட யோசித்து நீங்கள் முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகனிடம் சரணடைந்து விடுங்க. உங்களுக்கு எந்த விஷயங்கள்லாம் கெட்ட விஷயமா நடக்க இருக்குதோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் மாற்றி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் உங்களுக்கு சனி பகவானால் அதிர்ஷ்டம் உண்டாக போகுதுங்க. வாகனம் அல்லது சொத்து வாங்கும் யோகமும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் காணப்படும். உங்கள் வசதிகள் மற்றும் கௌரவங்களை மேம்படுத்திக் கொள்வீங்க. மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையால் மன மகிழ்ச்சியாக நீங்கள் காணப்படுவீங்க. எதிர்ப்புகள் அனைத்தும் எல்லாமே காணாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடு, வாகன வசதி, அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு என்று வாழ்க்கையில் நிறைய விஷயமான விஷயங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் அனைத்து பொருட்களையும் இன்பங்களாய் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நீண்ட காலமாக வேலையில் தடை மற்றும் புதிய வேலை தேர்ந்தெடுக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையப்போகுது. மேலும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறும் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் பயிற்சியாவது உங்களை எந்த விஷயத்திலுமே வெல்ல முடியாது என்ற அளவுக்கு அற்புதமான வளர்ச்சிகளையே அள்ளித்தரப்போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் நன்மைகள் நடைபெறும். உறவினர்களை இருந்து வந்த உபாத்திரங்கள் அனைத்துமே நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உடல் உழைப்பு அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமும் எச்சரிக்கையும் ரொம்ப ரொம்ப தேவை. மேலும் எதிர்பாராத பண வருமானம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியங்க. அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு நல்ல செய்தி தானாகவே வந்து சேரப்போகுது. பண விஷயத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியால் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே இப்படிப்பட்ட பலன்கள் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, சனி பகவானால் இவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.